அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெய்வக்கட்டு அவிழ்க்கிற முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது தெய்வக்கட்டை அவிழ்த்து அந்த தெய்வத்திற்கு இழந்த சக்திகளை திரும்ப கொண்டு வர்ற முறையும் இந்த முறை தான். சரிங்களா? இதே முறையை பயன்படுத்தி என்ன செய்யலாம், தெய்வ கட்டுகளை அவிழ்க்க முடியும். சரிங்களா? ஒரு சில பேர்கள் வந்து குறி சொல்கிறவங்களா இருக்கட்டும், இந்த ஒரு சில பேர்கள் வந்து சாமி வச்சு குறி சொல்லுவாங்க. சரிங்களா? சாமி வச்சு குறி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சமயத்தில் குறி சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது கூட்டங்கள் அவங்கள தேடி வரும். இந்த மாதிரி கூட்டங்கள் வரும்போது எதிரியோடைய பார்வைக்கு என்ன செஞ்சிருக்கு, கூட்டங்கள் நிறைய வருது அப்படிங்கிறது மாதிரி தெய்வங்கள் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா தன்னுடைய தெய்வ சக்தி இலக்க வச்சு கட்டு போட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்படி தெய்வங்களுக்கு கட்டு போட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட்டம்ங்கிறது கம்மியாயிரும், தெய்வத்துக்கு நடக்கக்கூடிய பூஜைகளும் தடைப்பட்டு போயிடும். சரிங்களா? அதே போல் அந்த குறி சொல்லக்கூடிய நபருக்கும் அந்த தெய்வம் வந்து இறங்குறது கம்மியாயிரும். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துட்டாவே அந்த இடத்துல வந்து தெய்வம் கட்டுப்பட்டு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் அர்த்தம். சரிங்களா? அதே சமயத்தில் இந்த மாதிரி தெய்வங்கள் கட்டுப்பட்டு போய் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி எளிமையாக வழிமுறைகளையும் சில தாந்திரீக முறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா எளிமையாகவே இந்த தெய்வ கட்டுகளை நம்ம அவிழ்த்துற முடியும். இந்த தெய்வக்கட்டை அவிழ்க்கிறது எந்த ஒரு மாந்திரீகர்கள் இருந்தீங்கனாலும் இந்த தெய்வக்கட்டுகளை அவிழ்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு புண்ணியம் கிடைக்கும். சரிங்களா? என்ன தெய்வக்கட்டுகளை எல்லாம் அவிழ்த்தோம் அப்படின்னா அந்த தெய்வம் வந்து என்ன செய்யும்னா, எந்த தெய்வத்தை நீங்கள் அந்த கட்டை அவிழ்த்து விட்றீங்களோ அந்த தெய்வம் நம்மளுக்கு சில சக்திகளையும் நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால மாந்திரிகர் பெரும்பாலும் தெய்வக்கட்டுகளை அவிழ்க்கிற விஷயங்களை கொஞ்சம் எடுத்து பண்ணுறது நல்லது. சரிங்களா? அடுத்த சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வம் வந்து கட்டுப்பட்டு போயிருச்சு, கட்டிட்டாங்க அப்படின்னா திருப்பி அந்த கட்டை நம்ம உடைச்சு, அந்த தெய்வத்தை நம்ம மீட்டு எடுத்தாலும் அந்த தெய்வத்துடைய சக்தி என்ன செஞ்சிருந்தா குறைஞ்சு தான் இருக்கும். சரிங்களா? அந்த தெய்வத்துடைய சக்தியை நம்ம பழைய நிலைமைக்கு மீட்டு கொண்டு வர்றது சில மந்திர முறைகள் இருக்குது. அதுவும் இந்த முறையை பயன்படுத்தியே நம்ம என்ன செய்ய முடியும்னா அந்த தெய்வத்திற்கு இழந்த சக்திகளை நம்ம கொண்டு வர முடியும். சரிங்களா? ஒரு தெய்வம் கட்டுப்பட்டு போயிருச்சு அப்படின்னாவே, கட்டி இருந்தாங்க அப்படின்னா கட்டி இருக்க இருக்க அந்த தெய்வம் என்ன செய்யும்னா தன்னுடைய சக்திகளை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்கும். அதே சமயம் அந்த கட்டை நம்ம அவிழ்த்து விட்டாலும் திருப்பி நம்ம என்ன செய்யணும்னா அந்த தெய்வத்துக்கு சக்தி நம்ம கொடுத்தா தான் அந்த தெய்வம் நல்லா பழையபடி ஆக்டிவாக வரும். சரிங்களா? அதுக்கு தான் என்ன செய்கிறாங்கன்னா பழங்காலத்து விஷயங்கள்லாம் கும்பாபிஷேகங்கள் பண்ணுறாங்க. சரிங்களா? தெய்வத்திற்கு யாகசாலைகள் வச்சு யாகம் வளர்த்து அந்த கும்ப தண்ணி அந்த தெய்வத்திற்கு ஊற்றி அபிஷேகம் செய்யும்போது அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய மந்திர அலைகள் அந்த தெய்வத்துக்கு போய் சேரும்போது தெய்வம் பல மடங்கு சக்தி உள்ளதாக மாறுது. சரிங்களா? இதுக்காகத்தான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. சரிங்களா? அதுபோல் வருஷத்திற்கு ஒரு முறையும் சில கோவில்களில், பழங்காலத்து கோயில்களையும் வருடாபிஷேகமும் ஒரு முறை பண்ணுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருக்கும் அருள்பாலிக்கிற நிலையில் அந்த தெய்வம் இருக்கும்போது, காரண காரியம் அறிஞ்சு அந்த தெய்வம் எல்லாத்துக்கும் பலன் கொடுக்கும்போது அதுக்கும் பிரச்சனைகளும் கண் திருஷ்டி கட்டுகளும் எல்லாமே விழுகும். அதனால இந்த வருடத்திற்கு ஒரு முறை கோவில் வச்சிருக்கக்கூடியவங்க நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து பண்ணுனீங்க அப்படின்னா தெய்வத்துடைய இழந்த சக்திகளை என்ன செஞ்சிட முடியும்னா மீட்டு கொண்டு வரவும் முடியும். தெய்வம் கட்டுப்பட்டு போயிருந்தாலும், எதிரிகள் கையில சிக்கி கட்டுப்பட்டு போயிருந்தாலும் அப்பேற்பட்ட கட்டுகளையுமே நொடி பொழுதுல என்ன செஞ்சிட முடியும்னா உடைச்சிட முடியும். இது கட்டுகளை தெய்வ கட்டுகளை மட்டும்தான் உடைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. இது அனைத்து விதமான கட்டுகளையுமே சில பேர்கள் வந்து மாந்திரிகத்தினால எதிரிகள்னால ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் கட்டு விழுந்து போய் கிடக்கும். இல்லை அப்படின்னா குடும்பத்தில் மொத்தமாகவே குடும்பம் வளரக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி சில பேர்கள் கட்டு போட்டிருப்பாங்க. அப்பேற்பட்ட எப்பேர் கட்டுகளாக இருந்தாலும் சரி, அந்த மந்திர உரு கொடுத்த அந்த கலச நீரை கொண்டு போய் யாருக்கு அந்த பிரச்சனை இருக்கோ அவங்களுடைய தலையில் அந்த தீர்த்தத்தை தெளிச்சாலும், எந்த வீட்டில் அந்த பிரச்சனை இருக்கோ அந்த வீட்டில் அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் வாசல்ல இருந்து வீடு முழுக்க நீங்கள் தொளிச்சினாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சகல கட்டுகளுமே என்ன செஞ்சிரும்னா உடஞ்சு போயிடும். சரிங்களா? இது வந்து மாந்திரீகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வளரக்கூடாது, ஒரு நபர் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில பேர் கட்டுப்படுவாங்க. சில பேர்கள் வந்து இந்த குலதெய்வங்களெல்லாம் கட்டி போட்டுருவாங்க. குலதெய்வங்களெல்லாம் கட்டி போடுறதுன்னா இந்த அங்காளி பங்காளிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை, அவனுக்கு அந்த குடும்பத்துக்கு அந்த தெய்வம் உதவி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில பேர்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னா கட்டுப்படுவாங்க. இந்த மாதிரி கட்டுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செஞ்சிட முடியும்னா தெய்வ கட்டுகளை நம்ம அவிழ்க்க முடியும். சரிங்களா? சரி, இந்த தெய்வ கட்டுகளை நம்ம எப்படி அவிழ்க்கிறது அப்படிங்கிற முறையை நம்ம பார்ப்போம். அதாவது இந்த தெய்வக்கட்டை அவிழ்க்கிறதுக்கு ஒரு 5 வகையான நீர் தேவைப்படும். சரிங்களா? ஒரு கலசத்தில் என்ன செஞ்சிருங்கன்னா கிணறு, அதாவது உங்கள் ஊரில் ஒரு கிணத்து நீரை, சுத்தமான கிணத்து நீரை என்ன செஞ்சுங்கன்னா ஒரு கலசத்தில் எடுத்துக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடல் நீரை ஒரு கலசத்தில் எடுத்துக்குங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளத்தில் கொஞ்சோண்டு நீர் எடுத்துக்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களில் போய் என்ன செஞ்சுக்குங்கன்னா அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் அந்த இன்னொரு கலசத்தில் எடுத்துக்கோங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா சாதாரண நீர், நீங்கள் வீட்டில் குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய நீர் எடுத்துக்கோங்க. அந்த நீரில் கொஞ்சோண்டு வெட்டி வேறு, கொஞ்சோண்டு வில்வையோடைய இலை, கொஞ்சோண்டு வேப்பலை, ஏலக்காய், பச்சை கற்பூரம், பன்னீர், சந்தனம் கொஞ்சோண்டு, குங்குமம் கொஞ்சோண்டு, மஞ்சள் கொஞ்சோண்டு, இதெல்லாம் போட்டு ஜவ்வாது கொஞ்சோண்டு போட்டுட்டு எல்லாமே போட்டு என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு கலசத்தில் என்ன செஞ்சுங்கன்னா மாயில வச்சு தேங்காய் வச்சு ரெடி பண்ணிக்கங்க. இதே மாதிரியே ஒரு கலசத்தில் தான் என்ன செய்யணும்னா நான் சொல்லக்கூடிய வெட்டி வேறு வில்வ இலை இது போடணும். மிச்ச 4 கலசங்களில் இந்த புனித அந்த கிணற்று நீர், குளத்து நீர், இந்த புண்ணிய நீர் இதெல்லாம் எடுத்து வந்திருப்பீங்க. அதுகளையுமே என்ன செஞ்சிடணும்னா ஒரு தேங்காய் வச்சு மாயிலை வச்சு அந்த என்ன செஞ்சுக்கணும்னா 5 கலசம் போல் ரெடி பண்ணிக்கிறணும். சரிங்களா? 5 கலசம் போல் ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய பூஜை ரூம்லேயே இதை பண்ணலாம். இல்லை கோவில் வச்சுருக்கக்கூடிய உங்கள் கோயிலே இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஒரு தலை வாழை இலை விரித்து அந்த தலை வாழை இலையில கீழே நெல் கொஞ்சம் பரப்பி அது மேலே ஒரு வாழை இலை போட்டு அது மேலே பச்சரிசி கொஞ்சம் கொட்டி அந்த பச்சரிசி மேலே என்ன செய்றீங்கன்னா இந்த 5 கலசத்தையுமே அப்படியே வரிசையாக வைங்க. 5 கலசத்தையுமே பக்கத்தில் பக்கத்தில் வரிசையாக வைங்க. இப்படி 5 கலசத்தையுமே ஒன்று பக்கத்தில் ஒன்று பக்கத்தில் வச்சு முடித்த பிறகு அந்த நூல் தெரியுங்களா, மஞ்சள் நூல், சரிங்களா? அந்த மஞ்சள் நூலை வச்சு என்ன செஞ்சீங்கன்னா ஒரு 11 சுத்து என்ன செஞ்சிருங்கன்னா 5 கலசத்தையுமே ஒன்றா சேர்த்து சுற்றிடுங்க. புரியுதுங்களா? 5 கலசத்தையுமே ஒன்றா சேர்த்து சுற்றிட்டீங்க. அப்படி சுற்றிடணும். சுற்றி முடிச்சுட்டு கலசத்தை தயார் பண்ணி வச்சுட்டீங்க. சரிங்களா? இது கலசத்தை எப்படி கட்டுறது அப்படிங்கிறது நான் ஏற்கனவே வீடியோ தொகுப்புலேன்னு சொல்லியிருக்கேன். கும்பாபிஷேகத்தில் எப்படி ஒரு கலசம் ரெடி பண்ணுறாங்களோ அதே போல் அந்த கலசத்துக்கு நூல் சுற்றி அந்த புனித நீரை உள்ளே வச்சு மேலே மாயில வச்சு தேங்காய் வச்சு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு தயார் பண்ணி வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு அந்த கலசத்துடைய 4 திசைகள்லையுமே தலவாழையில போடணும். புரியுதுங்களா? 4 திசைகள்லையுமே தலவாழை இலை போடணும். சரிங்களா? 4 திசைகள்லையுமே, அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்காக 4 திசைகள்லையுமே தலவாழையில போட்டு அந்த 4 திசைகள்லையுமே தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, இந்த மாதிரி 4 திசைகள்லையுமே வச்சிடணும். வச்சுட்டு அந்த 4 திசைகள்லையுமே ஒரு மண் கலையம் சின்னதாக ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த மண் கலையத்தில் நீர் வச்சுருங்க. 4 இதுலையுமே நீர் வச்சுருங்க. நீர் வச்சுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி முதல்ல கணபதியோடைய ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லி கணபதியை முழுமையாக வணங்கிக்கிங்க. வணங்கிட்டு எந்த இடத்துல பண்ணுறீங்களோ அந்த இடத்த சுற்றி இருக்கக்கூடிய கிராம தெய்வங்களையும் எல்லை தெய்வங்களையும் வணங்கிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் வணங்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு உங்களுடைய முன்னோர்கள் எல்லாத்தையுமே வணங்கிங்க. வணங்கி முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா 1008 உரு கொடுக்கணும். சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை 1008 உரு கொடுக்கணும். இது ஒரே நாளில் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கணும். ஒரு 11, 108 108 ஒரு 11 நாள் பண்ணாலும் சரி, இல்லை ஒரே நாளில் 1008 பண்ணாலும் சரி, இது 5 நாளில் நீங்கள் 1008 சொன்னாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். மொத்தம் 1008 உரு இந்த மந்திரத்தை கொடுக்கணும். சரிங்களா? இந்த மந்திரம் உரு கொடுக்கும்போது தர்ப்பையை கையில் வச்சுக்கிட்டு சரிங்களா? தர்ப்பையை கையில் வச்சுக்கணும். தர்ப்ப கட்டு இருக்குது பாருங்களேன், தர்ப்ப கட்டை கையில் வச்சுக்கிட்டு அந்த தர்ப்ப கட்டோடைய முனி ஒரு கையில் வச்சுக்கிட்டு அந்த அதோடைய முனியை என்ன செஞ்சுறீங்கன்னா அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காயில் நீங்கள் அந்த வைக்கணும். சரிங்களா? வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை கண்ணை மூடிக்கிட்டு சிவபெருமானையும் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை 1008 உரு கொடுத்து முடித்த பிறகு இந்த புனித நீரை என்ன செய்யணும்னா கொண்டு போய் எந்த தெய்வம் கட்டில் இருக்கோ அந்த தெய்வத்துக்கு கொண்டு போய் அபிஷேகம் செஞ்சிடணும். சரிங்களா? அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்ய முடியல செஞ்சு இதை அந்த நீரை கொண்டு போய் எந்த தெய்வம் கட்டில் இருக்கோ அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணிடணும். சரிங்களா? அதே சமயம் வந்து வீட்டுகளில் கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த புனித நீரை கொண்டு போய் வீட்டுகளில் தெளிக்கலாம். அதே சமயம் சில நபர்களுக்கு வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில கட்டுகள் போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த நீரை கொண்டு போய் யாருடைய உச்சந்தலையில் கொண்டு போய் விடுறோமோ, யாருடைய தலையில் அந்த நீரை கொண்டு போய் ஊற்றுறோமோ, ஊற்றிட்டோம் அவளை கிழக்கு திசை நோக்கி அவரை உட்கார வச்சுட்டு அந்த புனித நீரை என்ன செஞ்சிருங்கன்னா இந்த 5 கலசத்து நீரையுமே கொண்டு போய் அவங்க தலையில் ஊற்றியாச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட மந்திர தந்திர கட்டுமே என்ன செஞ்சிடும், நொடி பொழுதுல அவிழ்ந்து போயிடும். சில பேர் வந்து திசை கட்டு போட்டிருப்பாங்க, சில பேர் வந்து எல்லை கட்டு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எப்பேற்பட்ட கட்டு போட்டிருந்தாலும் என்ன செஞ்சோன்னா உடஞ்சி போயிடும். சரிங்களா? இந்த கலச நீரை தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காயில் கற்பூரம் வச்சு கோவிலை இடதுபுறமாக 3 தடவை சுற்றி அந்த தேங்காயை கொண்டு போய் முச்சந்தியில் கொண்டு போய் உடைச்சிட்டு அப்புறம் இந்த கலச நீரை கொண்டு போய் அபிஷேகம் செய்யணும். சரிங்களா? அந்த கலச நீரை அபிஷேகம் செய்யும்போது நல்ல நேரம் பார்த்து அபிஷேகம் பண்ணு. சரிங்களா? இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கட்டுமே என்ன செஞ்ச அப்படின்னா உடஞ்சி போயிடும். சரிங்களா? இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை இந்த முறையை நீங்கள் கோவில் வச்சிருக்கக்கூடியவங்க பண்ணுனீங்க அப்படின்னா இது தெய்வத்துக்கு சக்தி கொடுக்குற முறை மாதிரி. சரிங்களா? அதாவது ஒரு கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? அதனால கோவில் வச்சக்கூடியவங்க, சிலை வழிபாடு பண்ணக்கூடியவங்க, இந்த ஏன்னா சிலை சாமி சிலை வச்சு வழிபாடு பண்ணுவீங்க பாருங்க, அவங்க எல்லாருமே இந்த முறையை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நீங்களே கற்றுக்கிட்டு நீங்களே பண்ணுங்க. நீங்களே பண்ணுனீங்க அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரிங்களா? நீங்களே பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு கும்பாபிஷேகம் செய்த பலன் வந்து அந்த தெய்வத்துக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால எல்லாருமே தெய்வம் வச்சு வணங்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த முறையை பயன்படுத்துங்க. ரொம்ப வந்து ஓலைச்சுவடியில இருந்து எடுக்கப்பட்ட சித்தர்களாக கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான முறை இது. சரிங்களா? இதை எல்லாருமே பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.